இன்றைக்கி 22/4/2024. இன்றைக்கி பழையபடியும் எலெக்ஷனை முன்னிட்டு கொஞ்சம் ஓட முடியாமல் இருந்தது. பழையபடியும் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு இன்னைக்கு வந்து Life Care Nutrition Centre, Pothys back side, Ramavarmapuram colony வெஸ்ட்டில் இருந்து இன்னைக்கு கோட்டாறு அந்த ரயில்வே ட்ராக் பேலன்ஸ் ரோடு புதுசாக போட்டுருக்க ரோட்டில் இன்றைக்கி 35 நிமிஷம் இன்னைக்கு ரன்னிங். நல்லா சொட்டிங்காக இருக்குது. கால் நல்ல பல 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 பலன்னு சொட்டிங்காக இருக்குது. நல்ல சொட்டிங்காக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இல்லை நல்லா எல்லா இடம் சொட்டிங்காக இருக்குது. பாருங்க, கழுத்தெல்லாம் நல்லா சொட்டிங்காக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. Thank you, thank you Herbalife, thank you Marquis, thank you the wonderful opportunity, thank you Balance Nutrition Food, thank you Herbalife, thank you all. Happy. Thank you Herbalife, thank you Marquis, thanks wonderful opportunity. என்ன ஒரு பெரியவர் பேசிட்டதுனால கொஞ்சம் இடையில நிப்பாட்டாகி போச்சு. அவங்களும் அன்றைக்கி வாக்கிங் போனால் எப்படி, எவ்வளோ நேரம் நடக்கணும், ஃபுட்டு எப்படி எடுக்கணும்லாம் கேட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, thank you, பாய். நாளைக்கு பார்ப்போம். எல்லாருமே ரன்னிங் போங்க, வாக்கிங் போங்க, டெய்லி நல்லா ஷூட்டிங் ஆகட்டும். Thank you, bye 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 bye. Thank you Rajadhilabo wellness and weight loss coach. Thank you, right, bye.